வணக்கம் சார். இது வந்து ஒரு மூலிகை உப்பு. இது இன்னைக்கு வந்து உப்புன்றது கால் உப்பு, அரை உப்பு, இந்த மாதிரி உப்பு பயன்படுத்துறதை வந்து சொல்லிட்டு இருக்கிற. அப்படி இல்லாமல் மருத்துவ முறைப்படி வந்து ஒரு ப்ராசஸ் சால்ட்டு நம்முடைய கல் உப்புல ஒரு ஒன்பது வகையான மூலிகைகளை ஆட் பண்ணி நம்ம பாரம்பரிய மருத்துவ முறையில் வந்து உப்பு வந்து சுத்தி ப சுத்தி பண்ணுறதுக்கு, அதை வந்து உடலை வந்து இம்மிடியட் இந்த பிபி, கிட்னி பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட்ஸுக்குலாம் எந்த தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த உப்பு வந்து ஒரு முறை இருக்குது. ஒரு மருத்துவ முறையில் சித்தா, ஆயுர்வேதிக், நேச்சுரல் இதில் பயன்படுத்துவாங்க. அதன்படி ஒரு பெரிய ஆய்வு செஞ்சு உருவாக்கியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது வகையான மூலிகைகள் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா வந்து அந்த சுத்திப்படுத்துறதோட வந்து இன்னைக்கு வீட்டில் வந்து எல்லாருமே மசாலா பாக்கெட் வந்து அவசியம் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வீட்டில் ரெஃப்ரிஜரேட்டர் எல்லா வீட்லையும் இருக்குது. அதெல்லாம் ஏற்படக்கூடிய உடல்நல குறைபாடுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பொக்கிஷம் இது. இதை வந்து இயல்பாக நம்ம வந்து கல் உப்பு, தூள் உப்பு பயன்படுத்துகிற மாதிரி எல்லா சமையலுக்குமே பயன்படுத்த முடியும். அதே மாதிரி சிறுவங்களை வந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்தலாம். இதை ஒரு மூன்று முக்கியமான மூலிகைன்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம், கரிசலாங்கண்ணி, முருங்கை இலையெல்லாம் இருக்கிறதுனால நம்ம பயன்படுத்தக்கூடிய சமையலில் ஏதாவது நச்சுத்தன்மை இருந்துச்சுன்னா அதை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த உப்புக்கு உண்டு.
இந்த உப்பு வேணும்னா யாரை அணுகணும்?
இந்த உப்பு வேணும்னா இது வந்து ஒரு சித்தா கிளினிக், அன்னை தமிழ் சித்தா கிளினிக்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம். என்னுடைய இதை வேணுன்றவங்க என்னுடைய எண் வந்து nine eight four one four double six eight one two. இது நிறைய மருத்துவர்கள் சேர்ந்து ஒரு மூன்று ஆண்டுகள் ஆய்வு செய்து நிறைய வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டு இருக்கிறோம். இங்கேயும் வந்து நிறைய மருத்துவர்கள் எல்லாரும் இதை பரிந்துரை செஞ்சுட்டு இருக்காங்க. நன்றி.